தோல்வி பயமற்ற தலைவர்களே, பல கோடி செலவு செய்து பல மணி நேரம் வானில் பறந்து வந்து பல லட்சம் மக்களை கூட்டி வாரிசு அரசியலை பேச வரும் தலைவர்களே, தகுதியுள்ள வாரிசுகள் இருந்தால் உங்கள் வாரிசுகளை தேர்தலில் நிறுத்துங்கள். அல்லது ஆண்டது போதும் என்றும் உங்கள் பதவிகளை வேறு யாருக்காவது விட்டு கொடுங்கள். நீங்கள் பல லட்சம் மக்கள் முன் வாரிசு அரசியலை பேசினால் வாரிசு அரசியலை நிறுத்த முடியாது. நீங்கள் உண்மையான தலைவர்களாக இருந்தால் அந்த வாரிசுகளுக்கு எதிராக போட்டியிட்டு நேர்மையாக வென்று வாரிசு அரசியலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வையுங்கள் பார்ப்போம். ஒரு தலைவர் கூட மக்களின் பிரதிநிதியாக பேசுவதில்லை. கேரண்டி கொடுக்கிறீர்கள், கேரண்டி. என்ன கேரண்டி கொடுப்பீர்கள்? நீங்கள் செய்ததை சொன்னால் மக்கள் சிரிக்கத்தான் செய்வார்கள். நீங்கள் நாட்டிற்காக என்ன செய்தீர்கள் என்று சொல்வதற்கு வக்கில்லை. நாட்டிற்காக அந்நியர்களிடம் போராடி சிறை சென்ற விடுதலை போராட்ட வீரர்களை கேவலப்படுத்தி நாட்டை பறிப்பதுவா உங்களது கொள்கை? உங்களுக்கு முன் ஆண்டவர்கள் வைத்திருந்த பொது நிறுவனங்களை ஒவ்வொன்றாக விற்றுவிட்டீர்கள். அதற்கு ஆதரவாக ஒவ்வொரு மாநிலத்திலும் மக்களை சேர்த்து கொள்ளுகிறீர்கள். மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், உங்களால் வெற்றி பெறாத நிலையில் வாரிசு அரசியலை பற்றி பேசுகிறீர்கள். வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வையுங்கள். இது மக்கள் சவாலாக ஏற்றுக்கொள்ளுங்கள் பார்ப்போம்.